மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. இந்த பிளசண்டான பீஸ்ஃபுல்லான ஈவினிங் டைமை மேலும் அழகாக்குற மாதிரி நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். யோகா அப்படிங்கிற கலை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட உடலையும் உள்ளத்தையுமே ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வச்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு யோக கலையை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க, என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து நம்ம படுத்த நிலையில வந்து ஒரு ஆசனம் வந்து பண்ண போறோம். அது வந்து நல்லாவே ட்விஸ்டிங் பண்ற மாதிரி. இது வந்து எதுக்காக நல்லது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம முதுகு தண்டுக்கும் சரி இடுப்பு பகுதிக்குமே வந்து ரொம்ப நல்லது. இதுல வந்து நம்ம காலை வந்து கொஞ்சம் முறுக்குற தன்மை பண்ற மாதிரி பண்ணுவோம். இதனால எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட கால்களுக்கு ரத்த ஓட்டம் நல்லாவே போகும். முட்டு வலியில அறுவை சிகிச்சை பண்ணியிருக்காங்கன்னா தயவு செஞ்சு அவங்க வந்து இதை வந்து பண்ண வேண்டாம். மற்றவங்கள வந்து தாராளமாக வந்து செய்யலாம். வாங்க அது எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். படுத்துட்டு ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். வலது காலை மடக்கிட்டு இந்த காலை வந்து இடது காலை தாண்டி வச்சு இப்படி கீழே வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த பாதத்தை வலது கால் பாதத்தை இடது கால் உள்ள வந்து இப்படி விட்டுட்டு இப்படி வைக்க போகிறோம். அதாவது ஒரு முறுக்குற தன்மையை நம்ம வந்து நின்ற நிலையில வந்து கருடாசனம் பண்ணுவோம். அதை மாதிரி வந்து வரும். இந்த கால் பகுதி மட்டும் வந்துட்டு இந்த கைகளுமே வந்து இப்படி சைடில் இப்படி வந்து வச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா கையில சைடில் வந்து நீங்கள் இப்படி நீட்டியும் வச்சிருக்கலாம். உங்களோட தலைப்பகுதி மட்டும் நம்ம ஆப்போசிட் சைடில் வந்து நம்ம திருப்பி வைக்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து நம்ம இடத்த பக்கம் பண்ணிடலாம். இப்போ கால் வந்து நம்ம முறுங்குற மாதிரி வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா வெறுமனே அந்த காலை தாண்டிட்டு இப்படி கீழே வைக்கலாம். முடிகிறவங்க காலை தாண்டி இப்படி வச்சு 1 2 3 4 5 6 7 8 9 10. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது செய்யறதுக்கு நம்ம காலை வந்து உட்கார்ந்துட்டு காலை மடக்கிட்டு இந்த கால் மேலே இப்படி காலை போட்டுட்டு அந்த காலை இப்படி கொண்டு வந்து இப்படி வைக்கணும். இதுதான் வந்து நம்ம வந்து படுத்த நிலையில வந்து பண்ணோம். இந்த மாதிரி உட்கார்ந்துட்டு பண்றதுனாலும் பண்ணலாம். அப்படி பண்ணி முடிச்சுட்டு அது பண்ணினே கொஞ்சம் ரொம்ப சுலபமா இருக்கும். இதுலயே வந்து இன்னொரு வேறுபாடு என்னன்னா, நம்ம காலை வந்து நல்லா வந்து இப்படி கொண்டு வரணும். இடது பக்கம் வைக்கிறோம், அதே மாதிரி வலது பக்கம் இப்படி வைக்கிறோம். இந்த மாதிரி பண்ணும் போது நம்மளோட இடுப்பு பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. இடுப்புல வந்து அதிகமான சதைகள் இருக்கு, கொழுப்புகள் இருக்குன்னா இந்த மாதிரி பண்ணும் போது நல்லாவே வந்து கம்மியாயிடும். அப்படியே வந்து காலை மாத்திட்டும் வந்து பண்ணலாம். கொஞ்சம் கால் ரொம்ப இப்படி இறுக்கமா தள்ளி வைக்காம தள்ளி வச்சுட்டு இப்படி மேலே இப்படி போட்டு பண்ணோம்னா வந்துடும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஆசனா பண்ணும் போது நம்மளோட கால்களுக்கும் சரி நம்மளோட முழுமையான உடலுக்குமே வந்து நல்லாவே தளர்வு பயிற்சி ஆயிடும். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குளோபல் லாங்குவேஜ். உலகம் ஃபுல்லாவே இங்கிலீஷ்ங்கிற ஒரு லாங்குவேஜ் இருந்தால் மட்டும் போதும், உங்களால் ஈஸியாக லைஃப்பை ரன் பண்ண முடியும். அப்படிப்பட்ட யூஸ்ஃபுல்லான லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லித் தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு ரீகாலோட கிக் ஸ்டார்ட் பண்ணலாம். எதுக்காக மேம் எல்லா கிளாஸ்லையும் ரீகால் ரீகால் சொல்கிறீங்க அப்படின்னா, இந்த ரீகாலுங்கிறது எதுக்காகனா, ஏற்கனவே என்ன வேலையை பார்த்தோங்கிறது நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஓகே, நான் இதில் தான் கண்டினியூ பண்ணணும், ஆல்ரெடி நான் கமால தானே இருக்குது, அது ஒன்றும் டாட்ல இல்லையே அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் இருந்தாலும் ஒரு ரூல் பேஸ்ட் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் எப்படி இருக்குன்னா, நேத்திக்கான வேலையை எங்கே விட்டோமோ அங்கேருந்து தான் கண்டினியூ பண்ணுவோம். இப்போ நம்ம மார்னிங் எந்திரிச்சு நம்ம டெய்லி ரொட்டீன் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணும்போது கூட நேத்திக்கான ஒர்க் நம்மளுடைய ஆஸ் ப்ரொஃபஷனாக இருக்கட்டும், பேஷனாக இருக்கட்டும், என்ன ஒர்க்கை நம்ம எங்கே பெண்டிங்கில் விட்டோமோ அதுலேருந்து தான் கம்மா போட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அப்போ என்னெல்லாம் பண்ணியிருந்தோம் நேத்திக்கு அப்படிங்கிறத ஒரு ரிமைண்ட் பண்ணி பார்க்கோம், ஞாபகம் பண்ணி நினைவூட்டல் பண்ணி செய்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்காக மட்டுமே ஒரு ரீகால் அப்படிங்கிறத கொண்டு வரோம். ஏன்னா ரீகால் பண்ண பண்ண உங்களுக்கு ஓகே அப்படிங்கிற ஒரு சஸ்டைனிட்டி வந்துடும். ஓகே, நம்ம இதை தான் பார்த்தோம் அப்படிங்கிறது. அண்ட் then ஹோப்ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே ஒரு கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். English இல் பேசுகிறதும் எழுதுறதும் அதையுமே பாசிட்டிவ் நெகட்டிவ் இன்ட்ராகேட்டிவ்ஸில் பண்ணக்கூடியதாகவும் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதை எப்படி நம்ம மேலும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷனுங்கிறது வந்து நம்ம கொண்டு போகிறது தான் இருக்குது. அந்த சென்டென்ஸ் ஃபார்மேஷன் வந்து டு இண்டிகேட் the person, அந்த பர்சன் இண்டிகேஷனுங்கிறது வந்து எப்படி எடுத்துகிட்டு போகலாம், பாசிட்டிவ்ல எப்படி எடுத்துகிட்டு போகலாம், நெகட்டிவ்ல எப்படி எடுத்துகிட்டு போகலாம், இல்லை இன்ட்ராகேட்டிவ்ல எப்படி எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான். அதுவும் verb based one. So verb based one வரும்போது என்ன ரூலுக்கு என்ன வேர்ப் வரணும் அப்படிங்கிறதும் இருக்குது. ஸோ ரூலுக்கு ஏற்ற வேர்பை நம்ம பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான ரூல், இன்னைக்கான டென்ஸ், இன்னைக்கான வேர்ப் என்ன, இது எல்லாத்தையும் வச்சு எப்படி சென்டென்ஸ் எழுதலாம்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான ரூல் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்.
ஸோ இதில் வந்து நம்ம பார்க்கக்கூடிய அஃபர்மேஷன் வந்து negative affirmation which is indicate not, then verb form V1, V2, V3, அதாவது present, past, V3 வரும்போது past participle இல்லையா? அப்போ ப்ரெசன்ட்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா forget. Forget அப்படின்னா மறக்க, நான் ஒரு விஷயத்த மறக்கிறேன். தென் V2 வந்து forgot, மறந்தேன். V3 வரும்போது forgotten, forgotten வரும்போது மறந்து விட்டது. ஸோ அப்படின்னு, ஸோ மறந்து விட்டது. ஸோ அப்போ மறக்க, மறந்தேன், மறந்து விட்டது, forget, forgot, forgotten அப்படிங்கிற மூணு கேட்டகரியில நம்ம verb form இருக்கு இல்லையா? ஸோ இப்போ நம்ம verb ready ஆயிடுச்சு. ப்ரெசன்ட், பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிளில் இதை எப்படி நம்ம சென்டென்ஸில் கொண்டு வரலாம்னு பார்ப்போம். இதுக்கு என்ன சப்ஜெக்ட் வேணும்? I, we, you, he, she, they, it. So இதெல்லாம் நம்மக்கிட்ட என்ன இருக்குது? சப்ஜெக்டில் இருக்குது. ஸோ சப்ஜெக்ட் இருக்குது, வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரூல் எழுத போகிறோம். ஸோ ரூல் எப்படி எழுதலாம்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸில் ரூல் எழுதலாம். ஸோ என்ன ரூல் வரும் நமக்கு? Subject plus will or shall plus not plus have rule இருக்கு. இப்போ என்ன action based perform? V3. So V3ங்கிறது which is indicate past participle. ஓ என்ன ரெடி ஆயிடுச்சு? ஒரு ரூல் ரெடி ஆயிடுச்சு. ரூலோட ஃபார்முலேட்டட் ரெடி. இப்போ இதுக்கேற்ற மாதிரி சென்டென்ஸ் எழுத போகிறோம். சென்டென்ஸ் எழுதுவோமா? இப்போ ஒரு சப்ஜெக்ட் இல்லையா? எக்ஸாம்பிள் நான் இப்போ இங்கே இருக்கிற சப்ஜெக்ட்ஸ் தவிர நேம் எடுக்கிறேன். Okay, so Sindhu will not have. V3 என்னது? Forgotten. So சிந்து என்ன பண்ணியிருக்க மாட்டா? மறந்திருக்க மாட்டாள். ஸோ சிந்து வந்து மறந்திருக்க மாட்டாள் அப்படிங்கிறது முடிஞ்சிச்சு. இதை டெவலப் பண்ணாலும் பண்ணிக்கலாம். Sindhu will not have forgotten all the things நவுனும் கொடுக்கலாம். இல்லைன்னா எனி திங் now, எதையுமே. ஓகேவா?
anything now. அதாவது இப்போதைக்கு அவ எதையுமே மறந்துருக்க மாட்டாப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அப்போது தமிழாக்கம் வரும்போது சிந்து எனிதிங் now இல்லையா? அப்போ இப்போதைக்கு. So will not have forgotten. So இந்த இடத்துல ஆல் அப்படின்னு கொடுத்தா இப்போதைக்கு எதையும் அப்படிங்கிறது வந்துடும். நான் ஆல் கொடுக்கல. ஸோ சிந்து இப்போதைக்கு எனிதிங் இருக்கு இல்லையா? அப்போ எதையும் will not have forgotten இருக்கும்போது மறந்திருக்க மாட்டாள். ஸோ அப்போ இந்த எண்ணத்துல எனிதிங்கும் நவ் வரும்போதும் இப்போதைக்கு எதையும் அப்படிங்கிறது சொல்லக்கூடியது தான். அப்போ நம்ம எப்படி பேசுகிறோம் எப்படி எழுதுறோம் அப்படிங்கிற வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? ஸோ நான் பேசக்கூடியது இப்படி இருக்கு, நான் எழுதக்கூடியது இப்படி இருக்கு அப்படிங்கிறது தான். இந்த ஃபொகாட்டன் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. மறக்கிறது அப்படிங்கிறது தமிழில் எப்படியோ இங்கிலீஷில் வந்து ரொம்ப அழகாக பேசலாம். அது ஃபர்கெட், ஃபொகாட், ஃபொகாட்டன் அப்படிங்கிறது. சிலர் வந்து ஃபொகாட் ஃபொகாட் சொல்லுவாங்க, கிடையாது, ஃபொகாட்டன் அப்படிங்கிறது மட்டும்தான். ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல் வச்சு நான் இந்த சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் இதை வச்சுட்டு ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. என்னதான் நம்மளுக்கு 1000 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலுமே இன்னும் மேல மேல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த செக்மெண்ட்ல என்ன உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
Vasanth TV ரசிகர்கள் வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். கீபோர்ட்லலாம் நம்ம பார்க்கும்போது நம்ம மொபைல் யூஸ் பண்ணுறது கிடையாது. நார்மலாக நம்ம கம்ப்யூட்டரில் இருக்கக்கூடிய கீபோர்ட்லாம் பார்க்கும்போது, லேப்டாப்பில் இருக்கக்கூடிய கீபோர்ட்லாம் பார்க்கும்போது நம்பர்ஸ் எல்லாமே ஜம்பிள்டாக இருக்கும். ASQD அப்படின்னு எல்லாமே மாறி மாறி கிடக்கும். சரி, இதுக்கு என்ன ரீசன்? அதுக்கு ஏபிசிடின்னு போட்டிருந்தாலே இந்த டைப்பிங்கை கற்றுட்டு இருப்பாங்களே அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சா அதை முன்னாடியே பண்ணாமலாம் இல்லை, முன்னாடி ஏபிசிடி ஆர்டரில் இருக்கிற மாதிரியான கீபோர்ட்ஸ் இருந்திருக்கு. ஆனால் ஏபிசிடின்னு ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு கட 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 கடன்னு அதை யூஸ் பண்ணி அதிகமான கீபோர்ட்ஸ் எல்லாம் சேதமாக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் அதை வந்து ஈஸியாக நம்ம டாலரேட் பண்ணோம் அப்படின்றதுனால மட்டுமே தான் இந்த மாதிரி ஒரு மெத்தடை கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க யோசிக்கல, ஆண்ட்ராய்டுன்னு ஒரு விஷயம் வந்து புரட்சி ஏற்படுத்தும், ஏன்னா ஆப்பிள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத அவங்க யோசிக்கல. எல்லாருமே ஸ்மார்ட்டாக பண்ண விஷயம்னா ஏபிசிடினா ஈஸியாக அந்த கீஸ் எல்லாம் உடஞ்சிருது, அதிகமாக கான்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணுறதுனால. அதனால் ஜம்பிள்டாக வச்சோம்னா கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பொறுமையாக அடிப்பாங்கல்ல அப்படின்றத பிளான் பண்ணி தான் ஜம்பிள்டாக கொண்டு வந்தாங்க கீபோர்டு. ஆனால் இப்போவுமே ரொம்ப ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணவங்களால கீபோர்டை ரொம்ப சூப்பராகவே ஹேண்டில் பண்ண முடியும். ஆனால் நம்ம முறையாக போய் கற்றுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, நம்ம என்னதான் ஃபாஸ்ட்டாக பண்ணாலும் கீயோடைய மூமெண்ட் ஸ்லோவாக இருக்கிறதுக்கும் இந்த ஆல்ஃபபெட் ஜம்பிளாக இருக்கிறது தான் ரீசன் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி கொரோனா நம்ம உலகத்தை உலுக்குச்சோ அதே மாதிரி 2002ல் பெரிய அளவில் இந்தியாவில் அதிகமாக நிறைய பேர் இறந்தாங்க. காரணம் மலேரியா அப்படின்ற ஒரு கொடூரமான நோயால். கொசுனால இது ஸ்ப்ரெட் ஆகுது, இதை கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்லாம் சொன்னாலும் அதிகமான இறப்புகள் இந்த மலேரியானால தான் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க. டெக்னாலஜியோடைய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாயிருச்சு, டிபெண்டன்ஸும் ரொம்ப அதிகமாயிருச்சு. இதை நான் ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்கள். டெக்னாலஜி இல்லைனா உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த டெக்னாலஜியை வச்சுக்கிட்டு நீங்கள் ரொம்ப பாடாப்படுறீங்க அப்படின்ற மாதிரி ரெண்டு தரப்புலையும் நம்ம பேசினாலும் இங்கே ஒருத்தர் வித்தியாசமாக ஒரு விஷயத்த பண்ணுறேன்னு பண்ணார். என்னென்னா, திடீர்னு பார்த்தா ஒரு ஃபேக் டிராஃபிக் ஜாமாக உருவாக்குனாங்க. இது எப்படி பாசிபிள் அப்படின்னு நினச்சா, கூகுள் மேப்பில் இன்டர்நெட் ஆன் பண்ணினாலே நம்ம எங்கே இருக்கோமோ அங்கே இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்லாம் எங்கே டிராஃபிக்னு காட்டும். ஆரஞ்சு இருந்தால் லைட்டு, ரெட் இருந்தால் ஹெவி, இந்த மாதிரி டிராஃபிக்ஸ்லாம் நம்ம காட்டும். அதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதனாலேயே ஃபேக்காக ஒரு டிராஃபிக்கை உருவாக்குவோம்னு சொல்லி சம்மந்தமே இல்லாத ரோடு, இப்போ நம்ம பிரிட்ஜ் ஏறோம்னு வச்சுக்கோங்க, அந்த பிரிட்ஜில் நம்ம ஏறாமல் எப்படி கீழே போவோமோ அந்த மாதிரி கீழே இருக்கக்கூடிய ரூட்லலாம் அதிகமாக வண்டிகள் போகும். ஆனால் கீழே இருக்கக்கூடிய ரோட்டுக்குள்ளே போயிட்டு அங்கே டிராஃபிக் ஜாமை கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, ஒரு 50-60 மொபைலை எடுத்து ஒரு ட்ராலியில் வச்சுட்டு இன்டர்நெட் ஆன் பண்ணி மேப் லொக்கேஷனையும் ஆன் பண்ணிவிட்டு அப்படியே தள்ளிட்டே போயிருக்காரு. உடனே கூகுள் சேட்டலைட்ஸ்லாம் என்ன பண்ணிருச்சுன்னா, அந்த இடத்துல டிராஃபிக் அதிகமாக இருக்குது, ஏன்னா எல்லாம் ஒரே இடத்துல மொபைல் சங்கமமாக இருக்கிறதுனால. இப்படி தான் உங்களை ரொம்ப ஈஸியாக ஏமாத்துது டெக்னாலஜி. அதை புரிஞ்சுக்கங்க அப்படின்றத தெள்ள தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காகவே இந்த விஷயத்தை அவர் பண்ண மாதிரி தான் இருக்குது. துரு பிடிச்ச ஏதாவது ஒரு மெட்டீரியலால் உங்களுக்கு காயமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, உடனே டிடி போட்டு ஆகணும். ஏன்பா டிடி இதெல்லாம் அவசியமாக 100 ரூபா 150 ரூபா ஆகும். ஆனால் காசை பார்க்கவே கூடாத மாதிரியான சுச்சுவேஷனில் இருக்கும். டிடி ஈவன் நம்ம போடுறதுக்கான ரீசன் என்னென்னா, அது இன்னும் நம்மளுடைய இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணும். அண்ட் வேறு ஏதாவது பிரச்சனைகள், இப்போ அந்த ரஸ்ட்லேருந்து வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்மளால் க்யூர் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக இந்த டிடின்றது அவசியம் தான். ஆனால் இந்த டிடி ஒரு வேளை போடாமல் நீங்கள் போயிட்டே இருக்கும் போது திடீர்னு துருப்பிடிச்ச ஆணி உங்களுடைய காலில் ஏறி நீங்கள் தூக்கி போட்டீங்க, அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா அதோடைய வலி ரொம்ப ரணமாக கொடூரமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு பெரிய வலியை கொடுக்கக்கூடியது. ஈவன் அப்படி ஒரு வலி வந்துச்சுன்னா கூட அதுக்கு பெயின் கில்லர் கூட ஒர்க் அவுட் ஆகாதுன்ற அளவுக்கு வலி வருமா. அதனால உஷாராக இருங்க. ஸ்டோன் ஃபிஷ்ஷுன்னு ஒரு ஃபிஷ் இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப பாய்சனஸான ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஸ்டோன் ஃபிஷ்ஷுன்னு ஏன் பேர் வச்சாங்கன்னா, பார்க்குற கல் மாதிரியே இருக்கும். நாமளும் அது கல்லுன்னு நினச்சி மேலே மிதிச்சோம்னா உடனே அதை நினச்சிப்போம், நம்மளை யாரோ ஒருத்தவங்க போட்டு தள்ள வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அதோடைய டிஃபென்ஸ் ஆரம்பிச்சிடும். அதோடைய டிஃபென்ஸாக வரக்கூடிய அதோடைய உடம்புலேருந்து வரக்கூடிய முள் பெரிய ஒரு பெயினை உருவாக்கும். எந்த அளவுக்குன்னா ஆல்ரெடி அதில் அனுபவப்பட்டவங்க சொன்னது, நல்ல கம்பியை பழுக்க காய்ச்சி சூடு வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரியான ஒரு பெயினை, அதை விட கொடூரமான ஒரு பெயினை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நோட் பண்ணதுக்கு அப்புறமா ஸ்டோன் ஃபிஷ்ஷை பார்த்தாலே 8 அடி தான் தள்ளி நிற்கணும்னு முடிவே பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும், ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.